நீங்க இப்ப சொன்னீங்க, அடியன் அம்மா அப்பாவை 35 வருஷம் கண்ணில் வச்சு காப்பாத்தினேன். ஆனா என் புள்ள மூணாவது மாசமே ஓடிட்டான். அப்ப நான் செய்த 35 வருஷம் வேஸ்ட்.
யார் சொன்னது வேஸ்ட்டுன்ட்டு? யார் சொன்னது வேஸ்ட்டு? நீ யார்? நீ எங்கேருந்து வந்த?
நான் பல்லாவரத்துலேருந்து வந்தேன்,
எங்கேருந்து வந்தேன்னு?
அம்மா வீட்டிலிருந்து வந்தேன்.
அப்போ அவங்களுக்கு செய்ததில்லை. அப்போ பிரதிபலனை பார்த்து செய்த 35 வருஷமா அவங்களுக்கு.
அவங்க கடமை செய்த
சரி, நீ அதை எதிர்பார்க்கவே கூடாது.
என் கடமை
உன்னை எதிர்பார்த்தா உன்னை குழந்தையில சோறு ஊட்டினாங்க.
இல்ல,
அப்போ எதை வச்சு சோறு ஊட்டினாங்க உனக்கு? உனக்கு ஏன் சோறு போட்டு வளர்க்கணும்? உனக்கு ஏன் பால் கொடுத்து வளர்க்கணும்? உனக்கு ஏன் கொசு கிடைக்குமா எறும்பு கிடைக்குமான்னு உன்னை ஏன் வளர்த்தாங்க அவங்க?
அவங்க கடமை.
கடமை, உன் கடமை சோறு போட வந்து எதிர்பார்க்கக்கூடாது.
அப்ப என் பிள்ளை எனக்கு செய்யலையா?
அவன் தான் புள்ள.
என் பிள்ளை என்னை காப்பாத்தலையா?
நீ சரியா வளர்த்து இருக்க மாட்ட, அதனால புள்ள செய்யலை. இந்த சில வீட்டுங்கள்லாம் தாய் தகப்பனை வச்சு சோறு போடுவாங்க, பிள்ளைங்களை வச்சுக்கணும். அப்போ ஏன் போட்டான் போடணும்னு என்ன கட்டாயம்னா, இவனுக்கு தேவைப்படுறதுக்கு இவன் தாய் தகப்பனுக்கு செய்து காட்டினா அந்த புள்ள பழகுது அதை. ஓ, நம்ம ஆயாவுக்கு சாப்பாடு போடுறாங்க, நம்ம தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, நம்ம ஆயாவுக்கு பணம் கொடுக்குறாரு, நம்ம தாத்தாவுக்கு பணம் கொடுக்குறாரு. ஆனால் அவங்க காலம் முடிஞ்ச உடனே உன் பேரன் பேத்தி உன் பிள்ளைங்க நம்ம அப்பாவுக்கு நம்ம பண்ணணும், நம்ம அப்பா நம்ம அம்மாவுக்கு பண்ணாருன்னு அந்த பழக்கத்தை உண்டாக்கினோம். குழந்தைங்க கிட்ட பிறக்கும் போது இந்த வெறுப்பை உண்டாக்குனா அது தாய் தகப்பனை விட்டு போயிடும். ரெண்டாவது, காசே பணம் புள்ள சம்பாரிச்சு கொடுக்குறான் சம்பாரிச்சு கொடுக்குறான் நான் ஏன் பண்ற தாய் தகப்பன் கதியெல்லாம் நடுரோடு தான். பிள்ளைய பிள்ளையா தான் நினைக்கணும், பணமா நினைக்கக்கூடாது. அவன் பணத்துக்காக புள்ள இல்லை, உறவுக்காக புள்ள, உரிமைக்காக புள்ள. அதை மட்டும் நினைக்கணும். அவன் பணம் வருமா பணம் வருமானு புள்ளைய பார்த்தா அவன் தகப்பனும் கிடையாது, அவன் பிள்ளையும் கிடையாது. அதனால பழக்க வழக்கம் நம்ம செய்யறது தான். மாறா செய்தது மக்களுக்குன்னுவான். நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதுதான் அது வறுமுறையாக வரும். அதை சம்பாதிக்கிறத மட்டும் குறிக்கோளை காப்பாற்றினா பாசம் அழிஞ்சு போயிடும்.
குரு பார்க்க கோடி நன்மை, அதோட மறைபொருள் கொஞ்சம் சொல்லுங்க.
குரு பார்த்தா தானே, குருவே பார்க்க விடுறதுல குருடாய்க்கில் வச்சுக்கிறேன் குருவை. நான் என்ன சொல்லிக்கிறேன், அன்பே சிவம் மனமே குருன்னுக்கிறேன். உன் மனம் உன்னை பார்க்கணும், உன் மனம் உலகத்தை பார்க்குது. உன்னை பார்த்ததுன்னா அது கோடி புண்ணியம். ஆனால் உலகத்தை பார்த்தா உனக்கு பாவம் தான். அதனால் ஒவ்வொருத்த மனமும் அவனை பார்க்கணும். குருன்றது மனம். நான் குரு இல்லை, நான் ஏதோ சும்மா இங்கே ஒரு வேஷம் கட்டிக்கின்னு உங்ககிட்டலாம் பேசின்னு இருக்கிறேன் குருன்ற தோற்றத்தில். ஆனால் உண்மையான குரு நான் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் ஒரு வழிபோக்க மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு விஷயம் நான் சொல்கிறேன். இதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்காதவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாருமே ஏற்றுக்கிறவங்கன்னு நான் நம்புறதும் கிடையாது, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கன்னு மறுக்கிறதும் கிடையாது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனம்தான் குரு. அது சொல்கிறபடி தான் அவன் நடப்பான். ஒரு மனைவி கிட்ட அன்பாக இருக்கணும்னு அவன் மனம் சொல்லிச்சுன்னா அவன் என்ன திட்டினாலும் என்ன பண்ணாலும் அன்பாக இருப்பான்.
அவன் மனம் இவகிட்ட ஏன் நம்ம அன்பாக இருக்கணும்னு வெறுத்துதுன்னா கண்டதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கினே இருப்பான். அப்போது வாழ்க்கையினுடைய அமைப்புக்கு அவசியமானது மனம். அந்த மனம் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவனை வழி நடத்துது. அது எப்படி வழி நடத்துதோ அவன் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். இல்லை நடுவில் யாரும் குரு கிடையாது, நான் குரு கிடையாது, நான் பெரிய ஞானி கிடையாது, நான் எதுவும் சொல்லி எல்லாரும் கேட்டுருவாங்கன்னு நான் நம்புறதும் கிடையாது, யாரும் கேட்கவும் மாட்டான்.
ஆதார சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அதை பத்தின விளக்கம்
சரி, கர்மா நிறைஞ்சது அதில் இல்லைம்மா, மனசில் கர்மா சக்கரத்தாண்ட போகாது. ஏன்னா அந்த சக்கரங்கள்ன்றது கடவுளினுடைய அம்சங்கள். அங்கே பாவமே போகாது, கர்மாவே போகாது, மனசுக்கு தான் வரும். மூலாதாரம் அப்படின்னா அம்பாலுன்னு அர்த்தம், சக்தின்னு அர்த்தம். அதுக்கு மூலாதாரம் என்னன்னா விந்து பையன்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலின்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலி பாம்புன்னு அர்த்தம். அந்த பாம்பு எப்படி இருக்குதுன்னா, நம்ம முழிக்கும் போது அது தூங்கிக்கின்னு இருக்குது, அது முழிக்கும் போது நம்ம தூங்கிடுறோம். இது மூலாதாரத்தினுடைய செயல்பாடுகள். அப்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பாம்பை எப்படி எழுப்ப முடியும்? மூலாதாரத்தில் இருக்கிற பாம்பை நம்ம எப்படி எழுப்ப முடியும்? ஒரு கொம்பு எடுத்து அடிச்சு எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி ஊற்றி எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி தெளித்து எழுப்ப முடியுமான்னா எழுப்ப முடியாது. அப்போது நம்ம பிராண காற்றை உள்ளடக்கி ஊதும்போது அந்த பாம்பனுடைய தலையில் அந்த காற்று போய் படுது. படும்போது அது முழிக்குது. அப்போது நீயும் முழிச்சுங்கிற, அதுவும் முழிச்சுங்குது. இந்த ரெண்டும் முழிக்கும் போது ஞானம் கிடைக்குது. நீ தூங்கி அது முழிச்சுன்னுக்கும்போது தூக்கம் வருது. நீ முழிச்சுக்கின்னு அது தூங்கும்போது உலகம் தெரியுது. ஆனால் ரெண்டு பேரும் முழிக்கும் போது ஞானம் தெரியுது. இந்த ரெண்டு பேரும் முழிக்கிறதுக்கு தான் அந்த மூலாதார சக்திக்கு அந்த பிராண காற்றை செலுத்தணும். அது ஓம்ன்ற பிராண காத்தாக இருக்கணும். ஓம்னா என்ன? அகார உகார மகாரம். அகார உகார மகாரம்னா என்ன? அகாரம்னா அம்பாள், மகாரம்னா விஷ்ணு, உகாரம்னா சிவம். இந்த முப்பொருளும் ஒன்று சேர்ந்தால் தான் மனிதன் கடவுளாக மாற முடியும். அதுக்காக அந்த மூலாதாரம். அடுத்தது மணிப்பூரகம், பிரம்மா. மூலாதாரம் சூதிஷ்டானம். சூதிஷ்டானம்ன்றது என்ன அப்படின்னா விந்து வெளியேற இடம். உலகத்தில் கையில் கால் இருக்குது, தலை இருக்குது, எதுக்காவது உயிர்நிலைன்னு பேர் இருக்குதா? ஒன்றுக்கு போகிற இடத்துக்கு தான் உயிர்நிலைன்னு பேர். ஒன்றுக்கு போகிறதுக்கு தான் இருக்குது அது. ஆனால் அதுக்கு பேர் உயிர்நிலைன்னு பேர். ஏன்னா மனிதனுக்கு உயிர்ன்றதே விந்து.
அந்த விந்து வெளியேற இடம் அந்த உயிர்நிலை. அந்த விந்து உலகத்தில் வெளியேறுச்சுன்னா ஜனத்தொகை பெருக்கலாம், சொந்த பந்தங்கள் பெருக்கலாம், உருவங்கள் வளரலாம். அதே விந்து மேலே போச்சுன்னா கடவுளை அடையலாம். அதனால் அகஸ்தியர் சொல்கிறார், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாய். அப்போது இந்த விந்தை வெளியே விடாமல் உள்ளே அடக்கி பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது அறியாமை. அது இப்போ ஒரு ஊரில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணி மொண்டுக்கினே இருந்தால் தான் சுரக்கிற தண்ணி நல்லாயிருக்கும். முள்ளெல்லாம் அதுக்கு தண்ணி அப்படியே இருக்கட்டும்னா அது பாழடைஞ்சு போயிடும். அப்போ அது பாழடையக்கூடாது. அது மாதிரி பிரம்மச்சாரியம் கடைப்பிடிச்சிக்கிறேன்னு நோயை உண்டாக்கிறாங்க நிறைய பேர், வழி தெரியாது. அது ஒரு குரு கிட்ட போய் அது மேலே ஒன்று ஏறிடணும், இல்லை வெளியேறிடணும். மேலே ஏறினாலும் ஆபத்து இல்லை, வெளியேறினாலும் ஆபத்து இல்லை. ஆனால் உள்ளவே ஒரு இடத்துல அது தங்க வச்சு ஏற்ற தெரியாமல் வச்சுருந்தா அதுவே நோயாக மாறிடும். அது மாதிரி நிறைய பேர் ஆகி போயிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி செயல்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த விந்து தேவைப்படுது. அது சுதிஷ்டானம். மணிப்பூரகம், நம்ம சாப்பிட்ற உணவுகள், நம்ம குடிக்கிற தண்ணி, நமக்கு தேவையான பலம், இத்தனையும் உணவுலேருந்து தான் கிடைக்குது. உணவுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்போ நம்மளை உலகத்தில் காப்பாற்றினுக்கிறது உணவு தான். அப்போ உணவே கடவுளாகுது. அந்த உணவை பதப்படுத்துது அந்த வயிறு, மணிப்பூரகம்ன்ற இடம். அந்த மணிப்பூரகம்ன்றதுல உணவை பயன்படுத்தி ரத்தமாகவும் மஜ்ஜையாகவும் விந்தாகவும் மாற்றுது. கழிவு பொருளை வெளியே தள்ளிட்டு தேவையான பொருளை உள்ளே வச்சுது. இதனுடைய வேலை மகாவிஷ்ணு. இப்போ இந்த மிஷினெல்லாம் ஓடணும்னா அதுக்கு சூடு வேணும், கரண்ட்டு வேணும், அதுக்கு இருதயம் வேணும். அதனால் மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அந்த இருதயம் சூடு கொடுக்குற இடத்துக்கு அநாகதம்னு பேர். அந்த அநாகதத்தினுடைய செயல் என்னன்னா ரத்தம், காற்று, இது ரெண்டையும் கலந்து ஏற்றுது உடம்புல. கெட்ட ரத்தத்தை வலிக்குது, அதை கழித்து தள்ளிடுது. நல்ல ரத்தத்தை ஏற்றி உடல் முழுக்க பரவுது. அந்த சூடும் காற்றும் இல்லைன்னா ரத்தம் பாயாது, அப்படியே நின்று கட்டி போயிடும். அதனால் அநாகதம்ன்றது உடல் முழுக்க மூளை வரைக்கும் அந்த ரத்தத்தை பாய்ச்சம் பண்ணுது. அதனால் அநாகதம் முக்கியம், நெருப்பு பகுதி அது. காற்று பகுதி தொண்டைக்குழி, விசுத்தின்னு பேர் அது. இந்த காற்று இல்லைன்னா நமக்கு மூச்சே இல்லை. மூச்சு இல்லைன்னா உடலுக்கு சூடே இல்லை. அப்போ உடலுக்கு சூடே இல்லைன்னா நீரே தேவைப்படாது. அப்போ இது அத்தனையும் சேர்த்து செய்யறது அந்த மூச்சு, விசுத்தின்ற பேர். ஆக்ஞை, அது சுழுமுனை. அந்த சுழுமுனையில் இந்த தொண்டைக்குழியோட ஓடிங்கிற காற்றை முதுகுத்தண்டு வழியாக பின்பக்கமாக ஏற்றி அந்த சுழியில், அதான் சரங்குத்தின்னு பேர். அது சரங்குத்தின்னா வெளியெல்லாம் போய் குத்தக்கூடாது, உள்ளே குத்தம். சரம்னா உயிர் மூச்சு. அதை எத்தனை போய் புருவத்தில் குத்தும்போது பதி அதுக்கு பேர். அந்த பதி திறந்தால் கடவுளை பார்க்கலாம். இதை தான் இயேசுநாதர் சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதை மூச்சு ஏற்றுமா எங்கே தட்டினீன்னா அது திறக்கும். திறந்தா இறைவன் தெரிவான். நீ தேவையானது இறைவன்கிட்ட கேட்கலான்னு. ஊரா மட்டும் ஊட்டக்க தட்டுறதில்லை.
அது மாதிரி இந்த 6 ஆதார சக்கரங்கள் அந்த மாதிரி. இது 6ம் மனிதனுக்குள்ளே கட்டுப்பட்டது. ஆனால் மனித நிலையை தாண்டி சகசாரம். சகசிராரம் போனீங்கன்னா மனித நிலை மறந்து போய் இறைநிலைக்கு போயிடுவேன். அப்போ மனிதர்கள்லாம் தெரியும் உனக்கு அந்த இது இருக்காது, பாசம், உணர்வுகள், பழக்கம் அதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. சகரசாரத்தினுடைய நிலை கடவுள் நிலை. போதுமா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தற்போதைய ஆன்மீகம்
ம்
இன்றைய காலத்திலே மிகப்பெரிய வியாபாரம், அரசியல் போல விரிந்திருக்கின்றது.
ம்
உண்மை ஞானியை அடையாளம் காண்பது எப்படி என்று சொல்லுங்கள்.
ம் ம் இன்று ஆன்மீகம் ஏன் வியாபாரம் மாதிரி ஆனது அப்படின்னு பார்த்தா, மக்களுக்கு எது ஆடம்பரமாக இருக்குதோ அதை விரும்பி போகிறோம். ஆனால் உண்மையான ஞானியை அவங்க விரும்புறதில்லை, அதை அடையாளம் காண்றதும் இல்லை. உண்மையான ஞானியை அடையாளம் காணணுன்னா இறைவனை பார்த்த ஒரு ஞானி வந்து எந்த ஆடம்பரத்துக்கும் உட்பட மாட்டான். அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஆடம்பரம் இல்லாமல் அவனுடைய ஆன்மீகத்தை எந்த வேஷமும் கட்டாமல் தனித்து சுயமாக நிற்கிறானோ அவன்தான் உண்மையான ஆன்மீகவாதி. அப்படிப்பட்ட ஆன்மீகவாதிகிட்ட ஜனங்க விரும்பி வர்றதில்லை. ஏன்னா ஜனங்க விரும்பி போது, அதனால் அவங்க அதை வியாபாரமாக ஆக்கிட்டாங்களே தவிர அது அவங்க மேலே மட்டும் தவறு சொல்ல முடியாது. இது மக்களினுடைய தவறும் இருக்குது. இது நம்ம ரெண்டையும் உணரணும். ஒருத்தர் மேலேயே குறை சொல்லி பயனே கிடையாது. ஏன்னா எந்த ஆன்மீகவாதியும் அவன் வீட்டில் வந்து யாரையும் கூப்பிடுறதில்லை, இவங்க தான் விரும்பி போகிறாங்க. அப்போது ஒரு கடை இருக்குது, இன்னொரு கடை இருக்குது. ஒரு கடையில் உண்மையான பொருள் விற்கிறான், ஆனால் அது விளம்பரம் இல்லாமல் இருக்குது, அதை யாரும் போய் வாங்குறதில்ல. போலி பொருள் விற்கிறான், அதிகமான விளம்பரம் பண்ணுறான், அதனால் ஜனங்க அதை போய் விரும்பி வாங்குது. இன்றைக்கி ஆன்மீகம் அந்த மாதிரி நிலையில் போயிருக்குது. உண்மையான ஞானி எந்த ஆடம்பரமும் பண்ண மாட்டான். அவனுக்கு ஞானம் தெரியலன்னா எல்லா ஆடம்பரம் பண்ணி தெருக்கூத்து ஆடுற மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி ஞானம். அதனால் ஞானம்ன்றது அமைதியும் அடக்கத்தில் தான் இருக்குது, ஆரவாரத்துலேயும் அநியாயத்துலேயும் இல்லை. அதனால் இந்த ஜனங்க அதை உணர்ந்து அதை செயல்படுத்தி யார் நல்ல ஞானி, யார் ஆடம்பரம் இல்லாமல் இருக்கிறான், யார் உண்மையை சொல்கிறான், மற்றவன் மனம் விரும்பணுன்றதுக்காக நம்ம போய் சொல்லி ஞானத்தை நடத்தக்கூடாது. அது ஞானமே கிடையாது, அஞ்ஞானம் அது. அதனால் மற்றவன் மனசு தெளிவிக்கிறது தான் ஞானம். அந்த தெளிவை தரணும். ஆனால் ஒரு குருவை தேடி போனோன்னு இன்னும் குழப்பமாக்கி அவங்கள குழப்பத்திலேயே வச்சுங்கிறது அவனுக்கு அது சாதகமாக இருக்கும். ஆனால் மக்களுக்கு அது தீமையாக முடியும். அதனால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஆன்மீகம்ன்றது ஒரு புனித பொருள், புனித பயணம் அது. அந்த புனித பயணத்தில் ஒரு குருவாகப்பட்டும் புனிதமாக இருந்தால் தான் அந்த சீடர்களை புனிதமாக பயணம் பண்ண வைக்க முடியும். அதனால் முதல்ல குரு சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த சீடர்களும் நல்லா இருப்பாங்க.
ஞானமடைய குரு அவசியமா?
எந்த ஒரு சீடனும் ஞானம் அடையிறது குரு இல்லாமல் அடையவே முடியாது. ஏன்னா ஞானம்ன்றது அஞ்ஞானம்ன்றதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அஞ்ஞானம்ன்றது உலகத்தில் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வாழ்ந்துன்னுக்கலாம். ஆனால் ஞானம்ன்றது மறைப்பொருள். அந்த மறைப்பொருளை காட்டணுன்னா ஒரு நல்ல குருவால் தான் காட்ட முடியும். அந்த குரு காட்டுற வழியில் அந்த சீடன் பயணம் பண்ணால் தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். இது உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரலாம். ஞானம் குரு இல்லாமல் ஞானத்தை அடைஞ்சாங்களே அப்படின்ற சந்தேகம் வரலாம். இப்போ ரமண மகரிஷி 13 வயசில் ஒரு ஞானத்தை அடைஞ்சிடும். அவருக்கு குரு கிடையாது. வள்ளலார் 12 வயசுலேயே ஞானத்தை அடைஞ்சார், அவருக்கும் குரு கிடையாது. ஞான சம்பந்தர் 8 வயசுலேயே ஞானம் அடைஞ்சார், அவருக்கும் குரு கிடையாது. இது எப்படி குரு இல்லாமல் இவங்கெல்லாம் ஞானத்தை அடைஞ்சாங்க அப்படின்னா, முற்பிறவியில் அதை முழுமையாக முடிக்கிற காலத்தில் அவங்களுக்கு இறப்பு வந்தது. அதை இந்த பிரிவில் முடிச்சுட்டாங்க, குரு தேவை கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் பயணம் பண்ணுறவனுக்கு அவசியம் குரு. குரு இல்லாமல் ஞானத்தை அடையவே முடியாது. ஞானம்ன்றது ஒரு பெரிய அதிசய பொருள். அது அதை அடையணும்னா உண்மையான குரு இருக்கணும், உண்மையான குரு கிட்ட போகணும், உண்மையான வழி தெரிஞ்சு அதில் பயணம் பண்ணால் ஞானத்தை அடையலாம்.
ஒரு நல்ல சிஷ்யனின் அடையாளம் என்ன?
நல்ல சிஷ்யனுடைய அடையாளம் விவேகானந்தர். ஒரு குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த உலகத்தில் இருக்கிறாரா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய சீடராகப்பட்ட விவேகானந்தர் அமெரிக்காவில் போய் அவருடைய குருவை விளம்பரப்படுத்திட்டார். அதுக்கப்புறம்தான் அந்த சீடனால தான் ஒரு குரு உலகத்துக்கு வெளிப்படணுமே தவிர, குருவே நான் குரு, நான் என்ன இது செய்தேன் அதை செய்தேன்னு சொன்னால் அவன் உதவாத குருவுன்னு அர்த்தம். ஒரு குருவினுடைய புகழை வந்து சீடர்கள் தான் பரப்பணுமே தவிர குரு சொல்லவே கூடாது. சொன்னான்னா அவன் சரியான குரு இல்லை. அதுக்கு உதாரணம் ரமண மகரிஷிக்கு பால் பிரண்டன் இங்கிலாந்திலேருந்து ஒரு சீடர் கிடைச்சார். அவரால் உலகம் ஃபுல்லாக ரமண மகரிஷி பிரபல்யமானார். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு விவேகானந்தர் கிடைச்சார். அதனால் அந்த குரு உலகமெல்லாம் புகழ் பெற்றார். அதே மாதிரி வள்ளலாருக்கு கல்பட்டுன்ற ஒரு குரு கிடைச்சார், அவர் உலகமெல்லாம் புகழ் பெற்றார். அப்போது இந்த நல்ல குருமார்களுக்கு நல்ல சீடன் அமையும் போது அந்த குருவினுடைய புகழ் தெரியுது. அப்படிப்பட்ட சீடர்கள் அமையிறது கடினம்.
இப்போது நீங்கள் நான் கேட்க போகிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஒரு நல்ல குருவின் அடையாளம் என்ன?
ஏதோ நல்ல குருன்றவர் இப்படி இருப்பார்.
ரமண மகரிஷி.
ஆமாம், எந்த ஆடம்பரமும் இல்லாமல் இந்த மாதிரி இருப்பார். நல்ல குரு இப்படி இருப்பார், எந்த வேஷமும் கட்டாமல், இல்லையா? ஒரு குருவினுடைய நிலை எப்படி இருக்கணும்? எவ்வளோ பெரிய குருவானாலும் அவன் சாதாரணமான நிலையில் நிற்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதெல்லாம் குருவுக்கு, நல்ல குருக்களுக்கு அடையாளங்கள். இது எந்த வேஷமும் எந்த இதுவும் இல்லாமல் இருந்தால் அவன்தான் நல்ல குரு.
ஆடம்பரம் இல்லாமல்.
அந்த மாதிரி இப்படிப்பட்ட குருமார்கள் வந்து இந்த உலகத்துக்கு எவ்வளோ நன்மைகளை செய்கிறாங்க. எப்படி இருக்கார் பாருங்கள் குரு ஒன்று.
உலகம் ஃபுல்லாக தெரியும். எந்த ஆடம்பரமாவது இருக்குதா பாருங்கள். இப்படி இருக்கணும் நல்ல குருன்றது. இதை தேர்ந்தெடுத்தால் அந்த சீடன் நல்ல சீடன்.
சொர்க்கம் நரகம் உண்டா? சில மதங்களை ஏற்றால் மட்டுமே சொர்க்கம் என்று ஒரு பிரிவினரால் நம்பப்படுவதோடு அதை வைத்து மதமாற்றமும் நிகழ்கின்றது. எது உண்மை?
எந்த மதத்தாலையும் சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியாது, எந்த மதத்தாலையும் நரகத்துக்கு ஒன்று அனுப்ப முடியும். ஏன்னா நரகம் சொர்க்கம்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்தலை யாரும். நரகமும் சொர்க்கமும் இந்த பூமியே தான். இங்கே வாழும்போது நீ சொகுசாக வாழும்போது நீ சொர்க்கத்தில் வாழற. நான் வாழும்போது ரொம்ப துன்பப்படுறேன், நரகத்தில் வாழறேன். நரகமும் சொர்க்கமும் இங்கே தான் இருக்கிறத தவிர அதுக்கு ஒன்றும் ஒரு தனி மாநிலம், அதுக்கு ஒரு தனி கிரகம், அதுக்கு ஒரு தனி ஆட்சி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனிதனுடைய வாழ்வு மனிதனுடைய மனம் பேசுகிறது தான். நான் இன்பத்தில் இருக்கிறேன், நான் துன்பத்தில் இருக்கிறேன், அவனுடைய மனம் சொல்கிறது தான் இன்பம் துன்பம். இது எந்த மதத்தாலையும் சீர்படுத்த முடியாது. அதுக்கு தான் அகஸ்தியர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொன்னார். வைகுந்தம், சொர்க்கம், நரகம் அப்படின்லாம் பேசுகிறீங்க, இது மதத்தால் செய்ய முடியுமானா எந்த மதத்தாலையுமே செய்ய முடியாது. மனிதனுடைய மனத்தால் தான் செய்ய முடியுமே தவிர மதத்தால் செய்ய முடியாது. அதனால் சொல்கிறாரு, சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன்னுடைய எண்ணமாகப்பட்டது உனக்குள்ளவே நின்று இந்த சுழியில் நின்றுனா உனக்கு மோட்சம் உண்டு. ஏன்னா இந்த மோட்சம் முக்தி இது எல்லாம் கொடுக்குற இடம் இதுக்கு பேர் பதின்னு பேர். அப்போது இந்த உடலுக்கு பசுன்னு பேர், மனசுக்கு பாசம்னு பேர், இந்த சுழிக்கு வந்து பதின்னு பேர். ஏன்னா இது கடவுள் இருக்கிற இடம், இது ஆசா பாசங்கள் இருக்கிற இடம், இது ரெண்டையும் சுமக்கிற உடல் பசு. அப்போது சொர்க்கமும் நர்க்கமும் உனக்குள்ளவே இருக்கிறத தவிர எந்த மதத்துலேயும் கிடையாது. எந்த மதத்துக்காரனாலையும் சொர்க்கத்துக்கு அனுப்புறதோ நரகத்துக்கு அனுப்புறதோ முடியாத காரியம் அது. அது கற்பனை.
ரமண மகரிஷி நான் யார் என கேட்க சொன்னதை பற்றி ஒரு முறை நீங்கள் பேசியிருந்தீர்கள்.
ம் சரி,
அதில் ரமணருக்கு சாத்தியம், எல்லோருக்கும் சத்தியமில்லை என்று கூறினீர்கள்.
ஆமாம்.
தன்னை நாடுவோர் அனைவரும் ரமணரின் வழிகாட்டுதலும் பரிந்துரையையும் நான் யார் என்ற ஆத்ம விசாரணையே.
ம் ம்
எல்லோருக்கும் சாத்தியமில்லை என்றால் அவர் அதை பரிந்துரைக்காமல் மௌனமாகவே இருந்திருப்பாரே.
ம் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே மகான்கள் கிடையாது. ஒரு சிலருக்கு தானே சாத்தியமாகுது. எல்லாரும் மகான் ஆக முடியுமா? நினச்சா மகான் ஆகிற விஷயம் இல்லை அது. அந்த மகான் ஆகணும்னா அவன் இந்த உலகத்துக்கு தன்னையே அர்ப்பணிக்கணும். அவனுக்கு மட்டும்தான் அந்த மகானுடைய தன்மை கிடைக்கும். எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படக்கூடாது, எந்த சொத்து சுகமும் விரும்பக்கூடாது. அவன் மட்டும்தான் மகான் ஆக முடியும். அப்போது அறவே ஆசையை ஒழித்தவன் மகான். இதை தானே கௌதம் புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்துக்கு அடிப்படை, ஆசையே அறவே ஒழித்து விடு அப்படின்னாரு. ஏன்னா ஆசை படப்பட துன்பம் வரத்தான் செய்யும். அப்போ அந்த ஆசையை விட்டோம்னா துன்பத்தில் நம்ம வெளியே வரலாம். அப்போது ரமண மகரிஷி ஒரு பிராமணன், அவர் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. உன்னால் முடியுமா? நீ வந்து பொண்டாட்டி வேணும், வசதி வேணும், வீடு வேணும், தொழில் வேணும், பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இவ்வளோ வச்சுக்கிட்டு நான் யாருன்னு யார்கிட்ட கேட்குறது?
நீ என்ன இப்போ புக்கில் நான் யாருன்னு கேளு, ஆத்ம விசாரம் பண்ணுன்னார் அவர். ஆத்ம விசாரம் ஒன்று நல்லா எப்படி பண்ண முடியும்? அப்போ நீ ஒரு நல்ல குரு கிட்ட போய் ஐயா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, இதை நான் எப்படி செய்யணும், எப்படி செய்தால் நான் ஆத்ம விசாரம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்கணும். கேட்டு தெரிஞ்சுக்கணும் பண்ணுறது தவறே இல்லை. கேட்காம அவர் நான் யாருன்னு கேட்கலாம், யாருக்கிட்ட போய் யாருன்னு கேட்குறது? ரோட்டில் போய் நான் யார் யாருன்னு கேட்க முடியுமா? அது கேட்குற இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல கேட்டால் தான் அதுக்கு விடை கிடைக்கும். நீ ரோடெல்லாம் புக்கை வச்சுருந்தா நான் யாருன்னு கேட்க சொன்னார், நான் யாருன்னு கேட்க சொன்னார்னா அது அறியாமை அது. அதனால தான் சொல்கிறது, இது மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. அவ்வளோ பெரிய மகான் எவ்வளோ உன்னதமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, அதை ஆராய்ந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறேனே தவிர விசாரணை பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் பண்ணணும், எல்லாரும் அந்த ஞானத்தை அடையணும் தான் நான் இன்றைக்கி வரைக்கும் கத்தின்னு இருக்கிறேன். அதனால் அது தவறில்லை. அவங்களுடைய கேள்விகள் தவறாக இருக்கும்போது அது ஷார்ப்பாக பதில் சொல்லும்போது தவறாக தெரியும் அவங்களுக்கு.